அழகு சுந்தரா, அழகு சுந்தரா,
டேய், என்ன என் பேர் நீ ஏலம் போடுற?
ஒரு முக்கியமான விவரம் பேசணும், கொஞ்சம் வந்துட்டு போங்கண்ணே.
ஒரு மனுஷன் பேரை ஒரு தடவை கூப்பிட்ட போறாதா? என்ன 5 தடவை கூப்பிடுறது?
அதுக்கு இல்லைண்ணே, ஒரு 25 ரூபா பாக்கி அப்படியே நிக்குது.
அது ஏன் நிக்குது? ஒரு சேர் போட்டு உட்கார சொல்றது.
ரொம்ப நாள் பாக்கி கொடுத்தீங்கன்னா கணக்கை சரி பண்ணிடுவேன்.
என்ன சரி பண்ணி நீ இன்கம் டாக்ஸ் அனுப்ப போறியா?
அதுக்கு இல்ல, கணக்கு நேரு பண்ணணும்.
ஒரு 75 ரூபா இருக்குமா?
இருக்குண்ணே,
எடு, சீக்கிரம் எடுப்பா.
எடுக்கிறேன்.
வேலைக்கு போற கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு தொல்லை பண்ணுவீங்க, டைம் ஆகுதுப்பா.
இருங்கண்ணா இருங்கண்ணே.
போச்சுரா. ஐயய்ய, இதுதான் நமக்கு ஆவாதுங்கிறது. அட என்னப்பா நீ எங்கெங்க பொறுக்கிற?
ஆ
சீக்கிரம். அடச்சே, எவ்வளவு வேலை கெட்டு போச்சு எனக்கு.
இந்தாங்க, கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க.
75 ரூபா கரெக்டா இருக்கா?
இருக்கு.
இந்தா 25 ரூபா.
ஆமா சரி.
அந்த பழைய பாக்கி அடிச்சிரு. வர்றேன்.
அண்ணா அண்ணா, இந்த 75
என்ன அது புது பாக்கியில் எழுதிக்க?
இல்லண்ணே, இப்ப நான் 75 ரூபா கொடுத்தனா பழசு 25 ரூபா நீங்க தரணுமா?
ஆமா, அதான் கொடுத்துட்டேன்ப்பா.
25 75 100 ஆகுது இல்ல
ஏய், 25 75 100ங்கிறது பிறக்க போற புள்ளை கூட தெரியும்.
அண்ணே? நமக்குள்ள கணக்கு சரி பண்ணிக்குவோம்.
பண்ணிக்க.
பழைய பாக்கி 25 ரூபா நீங்க தரணுமா?
டேய், அதான் கொடுத்தாச்சல்ல.
அது இல்லண்ணே, இப்ப கொடுத்து 75 ரூபா, பழைய பாக்கி 25 ரூபா, ஆக மொத்தம் 100 ஆச்சு இல்ல?
ஆமா. டேய், அந்த 25 தான் நான் கொடுத்துட்டேன்லப்பா.
அது எம் பணம்ண்ணே,
அட இதுவும் உன் பணம் தானப்பா.
ஒரே குழப்பமா இருக்குண்ணே.
எனக்கு குழப்பமே இல்லப்பா.
ஒண்ணு செய்யுங்கண்ணே, இந்த 25 ரூபாயை நீங்களே வச்சுக்கோங்க.
சந்தோஷம்.
100 ரூபாயா உங்க கணக்கெல்லாம் எழுதிக்குவா?
எழுதிக்க.
ஆ
இன்னொரு 100 கொடுத்துட்டு 200 எழுதிக்க.
ஆ
இன்னொரு 100 கூட 300 எழுதிக்க. இன்னொரு 200 கொடுத்துட்டு 500 எழுதிக்க. இப்போ உனக்கு குழப்பம் இல்லையே, கடை விளங்கிரும்.
குழப்பமே இல்லைண்ணே.
அப்புறம் ஒரு பாக்கெட் சிகரெட் கொடு.
அண்ணா இதுக்கு ஆ அண்ணா வியாபாரத்துக்குண்ணே.
அட அதையும் கணக்கில் எழுதிக்க. இந்த மிளகாவத்துல வச்சுக்க.
என்னங்க, எனக்கு பழக்கம் இல்ல.
சிகரெட்டா புடிங்க. இல்ல நானே ஓசியில் எடுத்து வந்தேன், ஒருத்தனே எத்தனை தான் பிடிக்கிறது. Nice smile.
நான் இந்த ஊருக்கு புதுசு.
இதெல்லாம் சொல்லித்தான் தெரிஞ்சுக்கணுமா? கையில பொட்டி நிக்கிற திரிசு முழிக்கிற மொழி தெரிஞ்சுக்க மாட்டோமா?
என் சொந்தக்காரங்க இந்த ஊர்ல இருக்காங்க, அவங்கள பாக்க.
இருந்தா பாருங்க, நான் அதையெல்லாம் தடுக்கிறதே இல்ல. ஐயோ காலமாடு
புடிங்க புடிங்க.
என்னண்ணே இது வேட்டிலாம் வர்றீங்க?
மறந்துட்டேன்டா.
ஏன்னா வேட்டி கட்ட யாராவது மறப்பாங்களா?
டே நான் மறந்துட்டேன்டா.
போங்கண்ணே, எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க.
டே நான் எதையுமே மறைக்கலைங்க பாரு, ஓப்பனா இருக்கிறேன்.
இல்லண்ணே, இதுக்கு பின்னால ஏதோ ஒரு கதை இருக்கு, அதை அவசியம் என்கிட்ட சொல்லித்தான் ஆகணும்.
அப்படியா?
ஆமாண்ணே.
இந்த வேட்டியோட பிளாஸ்பேக் அவசியம் உனக்கு சொல்லணும்.
ஆமாண்ணே.
கையை தூக்குடா, நல்லா தூக்கு.
எதுக்குண்ணே?
இப்படி தாண்டா ஒருத்தன் உருவிட்டு ஓடிட்டான்.
அண்ணே அண்ணே
ஓடா மவனை, இனிமே இந்த ஊருக்குள்ள உன்னை வேட்டியோட பார்த்த கொன்னுடுவேன்.
அப்பா என்ன கணம் கணக்குது.
இந்தாங்க, ரொம்ப thanks.
இதுல எல்லாம் ஒண்ணும் குறைச்சது இல்ல. ஏப்பா இப்படி சொல்லாம கொள்ளாம வேட்டி புடிச்சிட்டு போனா என்ன அர்த்தம்? நல்ல வேளை உன் அதிர்ஷ்டம் இன்னைக்கு நான் அண்ட்ராய்டு போட்டிருந்தேன். போடாம இருந்தா என்ன ஆயிருக்கிறது நிலைமை? சரி சரி, யாரோ சொந்தக்கார வீட்டுக்கு போனோம்னே, யார் அது?
சங்கரபாண்டி.
யாரு? சங்கரபாண்டியா? அவரு உங்களுக்கு சொந்தங்களா?
ரொம்ப நெருங்கின சொந்தம்.
என்னது நெருங்கின சொந்தங்களா? ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா நீங்க வேட்டிய உருவலாம், சட்டைய உருவலாம், உங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. உருவிக்குங்க ஐயா. ஐயா ஒரு தடவை உருவிக்குங்க ஐயா. ஐயா தெய்வீக சிரிப்பு ஐயா, உங்க சிரிப்பு ஐயா. சங்கரபாண்டி ஐயா வீட்டுக்கு நான் கூட்டி போறேன் ஐயா. கொடுங்க ஐயா. இதெல்லாம் நீங்க தூக்கூடாது, நான் தான் தூக்குவேன்.
மருந்து தானப்பா, ஏன்பா சின்ன குழந்தை அடம் பிடிக்கிறீங்க?
குடிங்க.
குடுங்க.
ஐ என்ன
இந்த சந்தோஷமான காட்சி கெடுத்துறது
காட்சியா? இது என்ன மைசூர் தசரா பண்டிகையா? இது எல்லாம் நீ பார்த்ததே இல்லையா? வீடு இருந்தா காப்பி மோரெல்லாம் குடிப்பாங்கப்பா. உங்க ஊர்ல எல்லாம் நடக்காதா? சரி பாரு, அந்த உட்கார்ந்துருக்காரு அவர் தான் சங்கரபாண்டி.
பெரியப்பா,
அவரை குழந்தையா நினைச்சிட்டு டம்ளர்ல ஏதோ குடுக்குறாங்களே, அவங்க தான் ஐயாவோட சம்சாரம்.
பெரியம்மா,
அவர் தோலை புடிச்சு தொங்கிட்டு இருக்கே, அதான் அவரோட பொண்ணு.
தங்கச்சி.
அதுக்கு பக்கத்துல பூனைய கடிச்சு தின்ன மாதிரியே நிக்கிறான் பாரு ஒருத்தன், அவன் தான் ஐயாவோட பையன்.
தம்பி.
இன்னும் பாக்கணுமா? பாரு.
என்னங்க?
இந்த வைத்தியனுக்கு வேற வேலை இல்ல. அவனோட பொழப்புக்காக அப்பப்ப ஏதாவது கலை கொடுத்து போனா என் உசுர எடுக்கிறீங்களே.
ஐயா வர்றார்,
யாரு?
வர்றார்.
அழகா, ஏன் அங்கே பம்மிட்டு நிக்கிற? உள்ள வா. யாரு புதுசா இருக்கு?
ஐயாவை பாக்கணும்னு சொன்னாருங்க, கூட்டியாந்தேன்.
அப்படியா, உட்காருங்க. லட்சுமி, 2 டம்ளர் மோர் கொண்டா.
என்னங்க?
தம்பி யாருன்னு சொல்லலையே.
உங்களுக்கு ஏதாவது சுருங்குன்னு நெருங்கின சொந்தம்னு சொன்னாருங்க. சார் நீங்களே நெருக்கிக்கிங்க.
நீங்க
பெரியப்பா என்ன தெரியல? என்ன பெரியப்பா இது? ஊர்ல யாரு என்ன பார்த்தாலும் அப்படியே அப்பா உரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மட்டும் தெரியலையா?
நீ யாரு, என்ன சொல்ற?
பெரியப்பா, நான் தான் உங்க தம்பி சவுந்தர பாண்டியனோட பையன் சிவா. தங்கச்சி கல்யாணம், உங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
இந்தாங்க தம்பி.
லட்சுமி, உள்ள கொண்டுட்டு போ, உள்ள கொண்டுட்டு போ.
ஏய் அழகு, யார் வந்தாலும் கூட்டிட்டு வந்துடுறதா? எவன் என்னன்னு விசாரிக்கிறதுல கூட்டிட்டு போ வெளியில.
இங்க என்னமா நடக்க போதா சாமி? இன்னும் வாங்கிட்டு வா.
என் சொந்தக்காரங்களை பார்க்கணும், என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போலாம் தான் வந்திருக்கேன். நீங்க தான் அதுக்கு உதவணும்.
ஊருக்கே பெருசு, அதுவே ஒண்ணு உள்ள விட மாட்டேங்குது. வேற யார்கிட்டப்பா போறது? வேணா ஒண்ணு செய்யி, கொண்டு வந்திருக்கிற பத்திரிகையில ஒண்ணு கூடு. கல்யாணத்தன்னைக்கு அவங்ககிட்டயாவது 10 ரூபா கடன் வாங்கியாவது ஒரு தந்தி அடிக்கிறேன்.
என்னன்னு இப்படி சொல்றீங்க?
வேணா எஸ்டடி பேசட்டுமா?
அண்ணே, உங்களை கூட பிறந்த அண்ணனா நினைக்கிறேன். நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
சென்டிமெண்ட் டச் பண்ணி தாயா மடக்குறீங்க. ஆம்பளைங்க இருக்கிற வீட்டுக்கு போனா அடிதடியா இருக்குது. சென்டிமெண்ட் மேட்ச் ஆகுற மாதிரி பொம்பளைங்களா இருக்கிற வீட்டுக்கு போவோம் வா.
வா.
காமாச்சக்கா, காமாச்சக்கா, காமாச்சக்கா பொண்ணு, உன் அத்தை பொண்ணு. சார் யாருன்னு தெரியுதா?
ஏன் தெரியாம? நல்லா தெரியுமே. பழகுன மாட்ட பாஞ்சி புடிச்ச சூரப்புலி தானே.
ஓஹோ, நீ அங்க வர்றியா? உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் கேளு. நீ முன்னாடியே சமைஞ்சிட்ட, இப்ப சமைஞ்சிருந்தேன்னு வையே, இவர் தான் உனக்கு குடிசை கட்டியிருப்பாரு. கரெக்டா? ஓ, காங்கிரீட்லயே வா. புரியலையா? ஓ மாமா மகன் பட்டணத்துல இருந்து வந்திருக்காரு. ஓ, பார்வையிலேயே போட்டு தாக்குறீங்களா? தாக்குங்க. இந்த காலத்து பொண்ணுங்க வெக்கப்படுறதுக்கு இவ்வளவு விவரம் சொல்ல வேண்டியிருக்கு.
உள்ள வாங்க.
அட இருப்பா, அவசரப்பட்டு அங்க வாங்கி கட்டுறது போறாது. முதல்ல அவங்க அம்மா வரட்டும். உன்னை மருமகனா ஏத்துக்கிட்டா உள்ள போலாம், இல்லைன்னா இப்படியே வெளியே போயிடலாம். செல்வி, உங்க அம்மா வர சொல்லு.
அம்மா, அம்மா,
சத்தியமா ஏத்துக்க மாட்டாங்க.
அம்மா, சீக்கிரம் வாயே.
எதுக்குடி?
பட்டணத்துல இருந்து உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
யாருடி அது? என்ன பார்க்க பட்டணத்துல இருந்து வந்திருக்காங்க?
என் மாமா மகனா.
மாமா மகனா?
ஆமா, உன் அண்ணன் மகன்.
என் அண்ணன் மகனா? என்னடி புதிர் போடுற?
நீயே வந்து பாரு.
இந்த வர்றாங்களே அவங்கதான் உன் அத்தை.
தம்பி யாருன்னு சொன்னீங்க?
அவரு இன்னும் சொல்லவே இல்லையே. இப்போ சொல்லுப்பா.
என் பேர் சிவா, உங்க அண்ணன் சௌந்தர பாண்டியோட மகன்.
என்னது, சவுந்தர பாண்டியன மகனா? ஏன்பா வெளியில நிக்கிற? உள்ள வாப்பா.
அப்பா பச்சை கொடி காட்டிட்டாங்க, வா போலாம்.
பாட்டி, பாட்டி,
யாரோ சொந்தக்கார பையன் போல் இருக்கு. அநேகமா உனக்கு சொந்தக்காரனா தான் இருப்பான். ஏதோ நல்ல செய்தி சொல்ல வந்திருக்கான்.
பட்டணத்துல இருந்து யாரோ சொந்தம் சொல்லிக்கிட்டு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காங்களாம். அவங்க வந்தா வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு பெரிய வீட்டு தாத்தா சொல்லிவிட்டாரு. நான் வரேன்.
ரொம்ப நல்ல செய்தி.
பெரிய அண்ணன் சங்கரபாண்டி வீட்டுக்கு போயிருந்தியா?
போனேன். ஆனா ஏன்னு தெரியல, என்ன விரட்டிட்டார்.
அவரே அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவரை மீற தைரியமோ சக்தியோ எங்களுக்கு இல்ல. தயவு செஞ்சு இங்க போயிடுப்பா.
அத்தை, என்ன உள்ள கூப்பிட்டு உபசரிக்க வேணாம். என்ன ஏன் எல்லாரும் விரட்டி அடிக்கிறீங்க? அந்த காரணத்தையும் அவன் நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது 4 வரியில சொல்ற கதை இல்லப்பா, ஒரு தலைமுறை கதை. அதை நீ தெரிஞ்சுக்காம போறதுதான் எல்லாருக்கும் நல்லது.
அத்தை,
அத்தைதான் சொந்தம் தான் போன்னு சொல்லிட்டாங்களே. இந்தா புடி, நாங்க வர உள்ளே போயிட்டீங்களா? வா போலாம்.
என்ன ஏன் எல்லாரும் இப்படி விரட்டுறாங்க?
அதானே எனக்கு தெரியல, அப்படி உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை? அது சரி, அது தெரிஞ்சா நீ ஏன் தடுமாறுற? இந்த பார், ஒரு விஷயம் நான் யாருக்கு சொல்ல மாட்டேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன். எப்ப இந்த ஊர் உன்னை மதிக்கிறியோ நீ இந்த ஊரை மதிக்காத. இந்த அப்படியே 4 மணிக்கு பஸ்க்கு புறப்படு.
இந்த ஊரே எனக்கு சொந்தம்னு சொன்னாங்க. அதுல ஒருத்தர் கூட என்ன ஏத்துக்க மாட்டாங்க.
அப்ப எல்லார் வீட்டு கதவையும் தட்டணுங்கிற. சரி வா, கதவு இருந்தா தட்டுவோம், மனசு இருந்தா திறக்கட்டு. வா பாப்போம். இரு, இனி போக வேண்டாம். இந்த தெருவுக்கு பையன் போயிட்டு இருக்கான். இந்த ஏரியாவை அவன் கவர் பண்ணிக்குவான். அடுத்த தெருவுக்கு போலாம் வா. இந்த வீட்டுல ஒண்ணு சேர்த்துக்குவாங்க. சுபையாண்ணே, சுபையாண்ணே, சுபையான்
மாமா மாமா, பட்டணத்துல இருந்து யாரோ சொந்தம் சொல்லிக்கிட்டு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காங்களாம்.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
போடா. புயலுக்கு போறது என்ன வேகமா போகுது பாரு. இந்த தெருவை நீ இவன் பாத்துக்குவான். வா போலாம். சரி வா போலாம்.
என்ன உள்ள போய் கேளுங்க, என்ன யாருன்னு சொல்லி பாருங்க.
அவங்க ஏத்துக்குவாங்கப்பா, பையன் வராம இருந்தா. அங்க பாரு, வந்துட்டு மின்னல் வேகத்துல போறான் பாரு. இந்த ஒரு தெரு தான் பாக்கி இருந்தது, பையன் அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டான். வா. காலுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல? எல்லா தெருவும் சுத்தியாச்சு. இனிமே இந்த ஊர்ல தெருவும் கிடையாது. லாஸ்ட் பஸ்ஸும் போயாச்சு. இனிமே பட்டணத்துக்கு நாளைக்கு காலையில 10 மணிக்கு தான் பஸ். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒன்னு விட்டுட்டு நானும் போக போறேன். என்ன பண்ண போறேன்?
உங்க ஊர்ல தங்குறதுக்கு ஒரு லாட்ஜ் கீஜ் இல்லையா?
இது வர பட்டிக்காடுப்பா, பாத்ரூம் வச்சே வீடு கட்ட மாட்டாருங்க. இந்த ஊர்ல போய் லாட்ஜ் கேக்குறிய?
உங்க வீடு?
என் வீடு my house. ஓ தங்கலாமே. இது கூட செய்யலைன்னா நான் மனசு இல்லம்மா. வா போலாம்.
வாங்க.
வீடு எப்படிமா?
பிரமாதம்.
இது எப்படி?
ஏன்
வீடுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு செவரு தான் இருக்கு.
அம்மா அங்கசம் வாங்கிட்டு யானை வாங்குற இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு கதவு வாங்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு செவத்தை வச்சுட்டேன். இங்க பாருமா, இது லெப்ட், இங்க ஒரு செவரு வருது. இங்க பாரு, இது ரைட், இங்க ஒரு செவரு வருது. இங்க பாரு, இது பேக், இங்கேயும் ஒரு செவரு வைக்கிறேன். மேல கூரை போட்டா வீடு ஆச்சு. இங்க பாரு, இது படிக்கட்டு வருது மாடிக்கு போறதுக்கு. இங்க பாரு, இங்க டிவி வருது, நல்லா சாஞ்சிட்டு உட்கார்ந்து பாக்குறதுக்கு. அப்பா தெரியாமலா பெரியவங்க சொன்னாங்க வீட்டை கட்டி பாருன்னு, எவ்வளவு கஷ்டம். சரி, நீ உள்ள படுக்கிறியா வெளியே படுக்கிறியா?
வாங்களே. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், நீங்க தப்பா நினைக்கலன்னா அதை கேட்கலாமா?
கேளுமா, நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னா தானே பொதறிவு வளரு. கேள்வியே கேட்காம ஒருத்தனே சொல்லி சொல்லி தானே நாடு கெட்டு போச்சு. கேளு. கமான்மா, கமான் கமான்.
அதாவது உங்க வீட்டுல உள்ள எது வெளியே எது? என்னன்னே?
என்ன எஜுகேட் பர்சன்ட், என்ன படிச்ச நீ?
காலேஜ்,
சுண்டக்கா காலேஜ். ஏய்யா, இவ்வளவு தூரம் விளக்கம் சொல்லி உள்ளது வெளியேதுன்னு கேக்குறிய? சிம்பிள் மேட்ருமா, பச்சை புள்ளைக்கு புரியும். அதாவது இப்ப நாம வெளியே நின்னு திறந்து உள்ள போனோமே அது உள்ள, வெளியே நின்னு திறந்தமே அது வெளியே. இப்ப சொல்லுமா, நீ உள்ள படுக்கிறியா வெளியே படுக்கிறியா?
அது வந்து
வேணாம், வீணா நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, உள்ளே படாத உனக்கு சேஃப்டி.
உள்ள சரி.
போக்கண்ணா போ. டேய், இடத்த காலி பண்ணு.
இட்லி சாப்பிட்டு போறேன்.
அப்படி ஒரு ஓரம் உட்காந்து சாப்பிட்டு போ.
பாக்கி
இப்ப தானே ஐயா பார்ட்டி வந்திருக்கு, அப்புறம் பார்க்கலாம் போ. ராமசாமி,
ஏப்பா உனக்கு 10 நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கேன்ல, காசு இருந்தா இந்த பக்கம் வா, இல்லைன்னா வராதேன்னு.
ஸ்டாப் it தம்பி, ஒரு 200 rupees give. டேய் ராமசாமி, டேக் இட்ரா. 50 நீயே வச்சுக்க.
தம்பி வெளியூருங்களா? பார்த்தா நல்ல பிள்ளையா தெரியுது.
என்ன பார்த்தா கேப்பாரி மாதிரி தெரியுதா?
நல்ல செட்டு கிடைக்கலையா உங்களுக்கு சேர்றதுக்கு?
நல்ல செட்டு சேவிங் செட்டு தான்டா இருக்கு. டேய், ஆள் ஆளுக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்கடா, இட்லிய குடுறா. டேய், அது டேய் வாடாங்க.
என்னண்ணே?
என்ன ஆளை பார்த்தும் பார்க்காத மாதிரி பம்புற?
எதுக்கு வம்பு? அப்புறம் நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேப்பீங்க.
நீ கல்யாண புரோக்கர் தானே?
ஆமா.
உங்ககிட்ட பொண்ணு கேட்காம பின்ன பண்ணா கேட்பாங்க. எட்ரா போட்டோவே. ஆ, இது கொஞ்சம் நல்லா இருக்கே, டீடைல்ஸ் கொடு.
இது பக்கத்து டவுன்ல வேலை பார்க்குதுண்ணே.
ஆ ஆ,
மாசம் 5000 ரூபாய் சம்பளம். டெய்லி லஞ்சம் மட்டும் 1000 ரூபாய் வருது.
இத பிக்ஸ் பண்ணேன்டா.
ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கே.
என்ன சிக்கல்?
இவ புருஷங்காரன் ஜெயிலுக்கு போயிருக்கிறான். வெளியில வந்தவொடனே நீங்க எதிர்த்து நிக்கணும்.
இது சின்ன சிக்கலாடா, இதான்டா சிக்கலின் எல்லையே. இந்த கண்டை மட்டும் கேன்சல் பண்ணிக்க. நெக்ஸ்ட் பாப்போம். ஓ, இது நல்லா இருக்கே. இது யாரு?
இது மிலிட்டரிக்காரர் பொண்ணுனே, வசதியான குடும்பம், பக்கத்தூர்ல இருக்கு.
ஆ
ஒரு சினிமா பைத்தியம்.
ஆ
ராஜபார்வை படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனைத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா.
ஆ, புடிச்சுக்க, இத பிக்ஸ் பண்ணிக்க.
பிக்ஸ் பண்ணலானே, ஆனா கண்ணு இல்லாத ஒரு குருடன் வேணுமே.
ஐ அம் பிளைண்ட்ரா, ஐ அம் பிளைண்ட். டேய், என்னடா வாராய் நீ வாராய்ங்கிற மாதிரி எங்காவது கூட்டி கொண்டு போய் தள்ள போறியா?
பொண்ணு கிடைக்கிறது என்ன அவ்வளவு சுலபமா? தூண்டிலோட இப்ப வரேன், பேசாம ஏறுங்க.
எங்கடா காணோம்?
அண்ணே கொஞ்சம் திரும்பி அப்படியே ஒரு லுக் விடுங்க.
மூஞ்சி எங்கடா?
வச்சிருக்கானே, கொஞ்சம் பொறுங்க.
எங்க சேட்டு கடையிலையா? அடடடடா, பியூட்டிடா. இதுக்கு உனக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம்டா.
அண்ணே முதல்ல அவனை செட்டப் பண்ணுங்கண்ணே, நம்ம ரேட்ட பிறகு பேசிக்குவோம்ண்ணே.
ஏய், நான் சொன்ன மாதிரி எல்லாம் நடிச்சிருவல்ல?
இப்ப பாருங்க பிச்சிடுறேன்.
டேய், நான் நடிப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கட்டுமா?
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே, சொன்ன மாதிரியே பிச்சிடுறேன். அண்ணே அண்ணே கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும்ண்ணே.
இப்ப நான் ஓவரா நடிக்கிறேன்னா? ஏ, உன் பர்ஃபார்மன்ஸ் பாருடா. நான் எத்தனை நாள் நடிக்கிறேன் எனக்கு தெரியாதே. கத்துறா.
ஐயையோ வாங்களே, ஐயையோ வாங்களே,
நிறுத்துறா. இன்னொருக்கா சொல்லு.
ஐயையோ வாங்க, ஐயையோ வாங்களே, ஐயையோ ஐயையோ.
எனக்கு இதான் வேணும். கத்து.
ஐயையோ வாங்களே, ஐயையோ வாங்களே, ஐயையோ ஓடி வாங்களே, எங்க அண்ணன் தற்கொலை பண்ணிக்க போறாரு, யாராச்சும் காப்பாத்துக்களே, தற்கொலை பண்ணிக்க போறாரு, ஓடி வாங்களே, ஐயையோ ஐயையோ. ஒர்க் அவுட் ஆகி போச்சு, பார்ட்டி சிக்கிக்கிச்சு.
என்னங்க? நில்லுங்க!
வந்துட்டீங்களா? போய் அண்ணனை காப்பாத்துக்க.
என்னங்க? என்ன இது?
என்ன இதா? என்ன கிண்டலா? எனக்கு தான் கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்ச உங்களுக்குமா இது என்னன்னு தெரியல?
எங்க போறீங்க?
என்ன விட்டுருங்க, என்ன தடுக்காதீங்க. என் சீதா போன இடத்துக்கே நானும் போறேன்.
அண்ணன் பூந்து விளையாடுறாரு.
வாங்க வாங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க. நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன். உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க, அதனால தான் வந்தேன்.
சீதான்னு சொன்னீங்களே, யார் அவங்க?
அதுவும் ஒரு பொண்ணு தாங்க, என் காதலிங்க. நாங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சுங்க. அதை சீதாங்க வீட்டுல ஒத்துக்கலீங்க. அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல. சாவரியாவது ஒன்னா சேர்ந்து செத்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியிலிருந்து குதிச்சோமுங்க. அந்த இடத்துலயே சீதா செத்து போச்சுங்க. நான் லபக்குன்னு ஒரு மரக்கடை பிடிச்சி எஸ்கேப் ஆயிட்டேன்.
புன்னகை மன்னன் படத்துல வர மாதிரியே இருக்குங்க.
உங்க கண்ணு எப்படி போச்சு?
நான் மரக்கிளையில் தொங்கிட்டு இருக்கும் போது ஒரு கழுகு வந்து லபக்குன்னு கொத்திட்டு போயிடுச்சுங்க. இது இன்னும் எந்த படத்துலயும் வரலீங்க. இந்த படத்தை பார்த்து வேற படத்துல வச்சிருவானுங்க.
உங்க கதையை கேட்க ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஆமா, இத்தனை நாள் கழிச்சு இப்ப ஏன் தற்கொலை பண்ணிக்கிறீங்க?
நல்ல கேள்விங்க. சீதா செத்து இன்னைக்கு கூட ஒரு வருஷம் ஆகுதுங்க. அவன் நினைவு நாள்ல தான் சாவணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க.
அண்ணே சாக தெரிஞ்சீங்களே நேரம் அந்த பொண்ணு வரலைன்னா உங்க நிலைமை என்னென்ன ஆயிருக்கும்?
பாசமுள்ள தம்பிங்க, ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாத, அப்படியே மூச்சை நிறுத்திடுவேன். போ.
என்னங்க, காதலியோட நினைவுலயே ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு அவர் நினைவு நாள்லயே வந்து சாக துடிக்கிறீங்களே, அந்த காதலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களை தாங்க பண்ணிப்பேன். I love யூங்க.
I too I love யூங்க.
நான் இங்க இருக்கேங்க. ஆமா, இவ்வளவு உயரத்துல இருந்து நீங்க எப்படி குதிச்சீங்க?
அதுங்களா, பக்கத்திலேயே பாசமுள்ள ஒரு தம்பி இருந்தானுங்களே, எங்கீங்க?
அண்ணா நான் உங்க பக்கத்திலே இருக்கிறேண்ணா.
ஆ வா தம்பி, கரெக்டா இப்படி வாமா, ரைட்டுக்கு வாமா, அப்படியே திரும்பி நில்லு.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஐயோ, இப்படி தாங்க நாங்களும் குதிச்சோம்.
என்னங்க?
இருந்த ஒரு விட்னஸ் க்ளோஸுங்க. வாங்க போலாம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலரும் மலர். தம்பி தம்பி, இங்க 67ஆம் நம்பர் வீடு எதுப்பா?
என்னப்பா? இதுதான்பா.
இதானா? ஐயா ஐயா, கொஞ்சம் இப்படி வாங்க. இது 67ஆன்னு பாருங்க.
ஆமாய்யா.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
அட 66.
அப்புறம் ஏன்டா 67ன்னு?
ஏதோ வெறுப்புல இருந்து சொல்லிட்டேன்பா.
வெறுப்புல இருந்தா 66 67 தெரியுமாடா? இப்ப நான் கூட தான் வெறுப்பு இருக்கிறேன். ரெண்டு செருப்படி வாங்கிக்கிறியா? போடா பேமானி.
ஐயோ.
67 அடுத்து வீடுங்களா ஐயா? ஐயா ஐயா ஐயா. ஓ, இவன் தான் நம்ம மாமனாரா?
லல்லல்லா லல்லல்லா. அப்பா என்னங்கப்பா பேப்பர்?
அப்பா, நம்ம ஆள் வந்தாச்சு. ஐயா, அம்மா, ஐயா ஐயா.